பணித்தள பொறுப்பாளரா இருக்காங்க. 7 வருஷமா அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. இப்ப 10 நாளா வேற ஒருத்தவங்க நாங்க பாக்குறோம். ஆனா எங்களை பார்க்க கூடாதுன்னு கட்சி மூலியமா, திமுக கட்சி மூலியமா பணம் கொடுத்து திருப்பி அவங்களே உள்ள வராங்க.
வருஷம் பூரா செஞ்சுட்டு இருக்காங்க சார். 100 நாள் வேலை முடிஞ்ச பிறகு அவங்க ஏன் திரும்ப 100 நாள் வேலை பார்க்க வராங்க?
நான் வந்து இப்போ 10 நாளா பணித்தள பொறுப்பாளர் வேலை பார்த்துட்டு இருக்கேன். 12 வருஷமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பணித்தள பொறுப்பாளரா வேலை பார்த்துட்டு இருந்தவங்க வரல. இப்ப 10 நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப அவங்களே திருப்பி இப்ப கட்சி மூலியமா இங்க வந்து இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என் பேரை நீக்கிட்டாங்க, நான் பார்க்க கூடாதுங்கிறாங்க.
நீங்கள் எத்தனை நாளாக வேலை பார்த்துருக்கீங்க?
நான் 10 நாளா, 25 நாளா வேலை பார்த்துட்டு அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கிறோம்.
சரி, அதிகாரிகிட்ட சொன்னீங்களா?
இன்னும் அதுக்கான ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லை.
உங்களை நீக்கினது யாரு?
எங்களை நீக்கினது வந்து கட்சி மூலியமா தான் சார். எங்க பேரை நீக்கிட்டாங்க. பிடிஓ ஆஃபீஸ்ல தான் நீக்கிட்டாங்க.
சரி, நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஆர்டர் வந்துச்சா?
நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஆர்டர் வந்துச்சு.
உங்களுக்கு வந்துச்சா?
நேற்று வந்துச்சு.
அவங்களுக்கு ஏற்கனவே இருந்தவங்களுக்கு ஆர்டர் போட்டாங்களா?
ஆர்டர் போட்டாங்க.
பேக்கில்.
10 நாளா நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்ப நான் பார்க்க கூடாதுன்னு சொல்லி அட்டை கொடுத்துருக்காங்க. அட்டையில இருக்கிறவங்க தான் நாங்க பார்க்கறோம். ஏன் 12 வருஷமா பார்த்தவங்க இப்ப வந்து பிரச்சனை பண்றாங்க. எப்படி ஏன்?